உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இங்கே எல்லாரும் இருக்காங்க, தெரியுதா? தெரியல. இல்ல, நம்ம ஸ்கூல் முன்னாடி எப்படி இருந்தது? முன்னாடி வந்து பெயிண்ட் எல்லாம் இல்லாம ஒரு மாதிரி பார்க்கவே ப- பாழடைஞ்ச கட்டடம் மாதிரி இருந்தது. இப்போ வந்து பெயிண்ட் எல்லாம் பண்ணி பின்னாடி வெளியில மட்டும் பண்ணியிருக்காங்க. அதனால பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா? அதுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணது ஐயா வந்து கௌரவிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து கூடியிருக்கோம். அவரை வந்து நம்ம பள்ளியின் சார்பாக வருக வருக வருகன்னு வரவேற்கலாமா? இதுக்கு வந்து நமக்கு வந்து உறுதுணையா இருந்தவர் வந்து தாமோதரன் சார், அவருக்கும் ஒரு welcome பண்ணி.
வளமுடன். நம்ம பள்ளிக்காக, நம்ம பள்ளியை அழகுபடுத்தி நம்ம பள்ளியை சுத்தமா வச்சுக்கணுன்றதுக்காக நாமளும் எவ்வளவு பாடுபடுறோம். மாணவர்களாக நீங்களும் சுத்தமா வச்சுக்கணும்னு சொல்லினே இருக்கிறோம். நம்ம பள்ளியினுடைய அழகை மெரு மெருகு மெருகூட்டுவதற்காக நம்ம பள்ளிக்கு பெயிண்ட் அடித்து உதவி செய்த திரு ஏ ஆர் விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களாகிய உங்களின் சார்பாகவும் பல கோடி நன்மைகள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் நீண்ட புகழும் நல்ல செல்வமும் எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும் வரையில் அவருக்கு மிக சிறப்பான வாழ்வு அமையும் என்பது நம் மாணவர்கள் சார்பாக கூறிக்கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருந்த தாமோதரன் சார் அவர்களுக்கும், நம் பள்ளியின் முன்னாள் மாணவர், அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் அவர் நம் பள்ளிக்காக தொடர்ச்சியாக பல நன்மைகளை செய்து கொண்டே இருக்கிறார். அவருக்கு நம் பள்ளியின் மாணவர் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைவரின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம் பள்ளி மேலும் சிறப்படைவதற்கு மாணவர்களாகிய நீங்கள் அவர்களுக்கு நன்றி விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் அவருக்கு ஒரு வணக்கம் சொன்னீங்களானவே அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லுவீங்களா?
யார் தெரியுதா சாரு? அவர்தான் விஸ்வநாதன் ஐயா. அவருக்கு நீங்க எங்க பார்த்தாலும் நம் பள்ளியின் சார்பாக ஒரு வணக்கம் சொன்னீங்களானாவே நான் நீங்க நன்றி விசுவாசத்தோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? செய்வீங்களா? அவர் அதை தான் எதிர்பார்ப்பாரு, எனக்கும் நல்லா தெரியும். நம் பள்ளியின் சார்பாக அவருக்கு நம் தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி ஒரு சிறு பரிசா அளிக்க உள்ளார். மாணவர்களாகிய உங்கள் சார்பாகவும்.
மேடம் இங்கே பாருங்க மேடம்.
விஸ்வநாதன் ஐயா அவர்கள் மாணவர்களுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறுவதற்காக வந்திருக்கிறார். ஒரு சில வார்த்தை.
இது அரசு உயர்நிலைப்பள்ளி. இங்கே படிக்கும் மாணவர்கள் ஒழுக்கமாகவும் நன்றாக படித்து நன்றாக வர வேண்டும். இந்த பள்ளிக்கு மேல்மேலும் எதனா உதவிகள் கேட்டால் என்னை வந்து நீங்கள் இப்போ அணுகலாம். ஏன்னா நோட் புக்கு, புக்கு எது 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 தேவைப்பட்டாலும் என்னை வந்து நீங்கள் வந்து நான் என்கிட்ட அணுகலாம். எல்லாருக்கும் நான் வாங்கி கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். அவர் மென்மேலும் நம் பள்ளிக்கு சேவைகள் செய்ய வேண்டும் என்று இறைவன் அவருக்கு நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம். வணக்கம், வாழ்க வளமுடன்.
கொடியேற்றம்.
சார் வாங்க சார், இங்க வந்து.
Flag salute. Order.
என்னுடன் பிறந்தவர்கள்
என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். என் நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பண்பு மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். என் நாட்டின் பெருமைக்கு தகுதி விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், என் வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன். எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்கள் நலமும்.
சத்தமா பாடுங்க.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.